அருண் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரோ அதே போல தான் ஞானசேகரனை தாண்டி இதில் யாரும் இல்லை, அவர் தான் குற்றவாளி அப்படிங்கிறதுலாம் அதில் சொல்லப்பட்டிருக்கு.
ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமே நீங்கள் அப்பாயின்ட் பண்ணாலும் அவங்க subordinates to commissioner police Arun தானே. அவர் என்ன சொன்னாரோ அதுதானே வந்து இப்போ உறுதியாயிருக்கு. ஸோ இந்த வழக்கு நான் என்ன ஃபீல் பண்ணுறேன்னா, to be frank with you, இது வந்து not satisfactory charge sheet. இது என்ன வெக்கக்கேடான விஷயம் அப்படின்னா, ஆண் நண்பரை மிரட்டுறான், அது வீடியோலாம் நான் கொண்டு ஸ்ப்ரெட் பண்ணுவேன்னு சொல்லி த்ரெட் பண்ணுறான். அந்த ஆண் ஃப்ரெண்டை கொண்டு எங்கேயோ கொண்டு விடுறானாமா. இதெல்லாம் சார்ஜ் ஷீட்டில் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான்னா, நீ தனியாக இங்கே நிற்கணும் நான் வர வரைக்கும் அப்படின்னு இந்த பொண்ணு நிற்க ஆர்டர் போடுறானா, மிரட்டுறானா. அந்த பொண்ணு நின்றுட்டு இருக்காமா இவன் வர வரைக்கும். வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறான்னா, அட்ரஸ் எல்லாம் கட்டி தனியாக புதல்ல கொண்டு போய் அந்த பொண்ணு என்ன பண்ண, தானாக முன் வந்து கோர்ட்டில் வந்து இல்லை என்ன நீங்கள் வந்து உண்மை கண்டறிய சோதனைக்கு அனுப்புங்க, அந்த பண்டார பரதேசி அயோக்கிய பையன் gnanasekaran ஐ அனுப்புங்க அப்படின்னு பெட்டிஷன் அவங்க தான் போடணும். அவங்க பேரண்ட்ஸ் தான் வந்து இந்த வழக்கை வந்து எனக்கு அரசு வழக்கறிஞர்லாம் வச்சு விசாரிச்சு, ஏற்கனவே சார்ஜ் ஷீட்டில் வந்து இவ்வளோ ஓட்டைகள் இருக்குது, இந்த கேஸ் நிற்குமா இல்லையான்னு தெரியாது, அதனால சிறப்பு அரசு வழக்கறிஞர் நியமிங்கன்னு ஹைகோர்ட்டில் அவங்க தான் ரெட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணணும். அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியலையே. பாதிக்கப்பட்டவங்க முன்னுக்கு வந்தால் தானே நீங்கள் தட்டி கேட்க முடியும். இல்லைன்னு வச்சுங்களேன், வருங்காலத்தில் இன்னும் ஒரு 100 gnanasekaran உருவாகும். அவங்க ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் கேட்கலாம். எகெயின் சிபிஐக்கு மாற்றுறதுக்கு அவங்க பெட்டிஷன் ஃபைல் பண்ணலாம், நிவாரணம் கிடைக்கும். ஏன்னா இது வந்து heinous crime, it is not an easy joke. மனசு கஷ்டமாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணதுனால இந்த மாதிரி அக்கரன்ஸ் வருங்காலத்தில் நடந்தால் இந்த மாதிரி நாங்கள் ரிலீஸ் பண்ணிடுவோம். இப்போ யார் முன்னுக்கு வருவாங்க? Who will come forward to lodge complaint? That's also a question. வீடியோவும் ஆயிடுச்சிட்டான், ரெக்கவரி பண்ண முடியாது அவங்களால. சரி, இதெல்லாம் வந்து ரெண்டு பேருக்குள்ள பண்றாங்க அப்படின்னா அந்த பொண்ணு அடிச்சிருக்க கூடாதா அவனை, இல்லை அந்த பொண்ணு ஓடி இருக்க கூடாதா, வேற யாராவது இங்கே இருந்தாங்களா? ஒன்றுமே எல்லாமே மர்ம தேசம் மாதிரி இருக்குது.
வழக்கில் அவிழ்க்கப்படாத முடிச்சுகள் நிறைய இருக்கு.
இது சிபிஐக்கு சென்றால் மட்டுமே மர்ம முடிச்சுக்கள் அவிழ்க்கப்படும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
Anna university case, அதில் வந்துட்டு ஒரு 3 பேர் கொண்ட குழு அமைச்சு சிறப்பு புலனாய்வு குழு அதை இது பண்ணிட்டு இருந்தாங்க, ஆய்வு பண்ணிட்டு இருந்தாங்க, விசாரிச்சுட்டு இருந்தாங்க. அதனுடைய குற்றப்பத்திரிகை வெளியாகி இருந்தது. அதில் முன்னாடி அருண் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரோ அதே போல தான் இப்போ ஞானசேகரனை தாண்டி இதில் யாரும் இல்லை, அவர் தான் குற்றவாளி அப்படிங்கிறதுலாம் அதில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த குற்றப்பத்திரிகையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, எந்த விதத்தில் அணுகிறீங்க?
அதாவது ஹானரபிள் ஹைகோர்ட்டில் நானும் அந்த வழக்கில் மென்ஷன் பண்ணி பார்ட்டிசிபேட் பண்ணதுனால சிபிஐ விசாரணை கேட்டு போட்ட பெட்டிஷன் டிஸ்மிஸ் ஆயிடுச்சு.
ம்.
மோகன்தாஸும் ADMK சார்பாக தாக்கல் செய்ய வரலட்சுமியும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொண்டு போய் சிபிஐ விசாரணை கேட்டிருக்கணும். ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமே நீங்கள் அப்பாயின்ட் பண்ணாலும் அவங்க subordinates to commissioner of police Arun தானே. அவர் என்ன சொன்னாரோ அதுதானே வந்து இப்போ உறுதியாயிருக்கு. இதில் என்ன வெக்கக்கேடான விஷயம் அப்படின்னா, சில விஷயங்கள் பார்த்தோம் ரிப்போர்ட்ஸ்ல. ஆண் நண்பர் வரான், ஆண் நண்பரை மிரட்டுறான், அது வீடியோலாம் நான் கொண்டு த்ரெட் பண்ணுவேன்னு சொல்லி த்ரெட் பண்ணுறான். அந்த ஆண் ஃப்ரெண்டை கொண்டு எங்கேயோ கொண்டு விடுறானாமா. இதெல்லாம் சார்ஜ் ஷீட்டில் இருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்றான்னா, நீ தனியாக இங்கே நிற்கணும் நான் வர வரைக்கும் அப்படின்னு இந்த பொண்ணு நிற்க ஆர்டர் போடுறானா, மிரட்டுறானா. அந்த பொண்ணு நின்றுட்டு இருக்காமா வர வரைக்கும். வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறான்னா, ட்ரெஸ் எல்லாம் கட்டி தனியாக புதரில் கொண்டு போய் ரேப் பண்ணுறான்னா வீடியோ எடுத்தானாமா. புதரில் போய் அந்த இருட்டில் போய் எப்படி வீடியோ எடுத்தான் அப்படிங்கிறது. அப்புறம் அந்த வீடியோவை அழிச்சிட்டானா. நான் சொல்லலை, அவங்க சார்ஜ் ஷீட்டில் சொல்கிறாங்க. இன்னைக்கு ரெக்கவரி சாஃப்ட்வேர் அப்படின்னு வந்து மாடர்னில் வந்திருக்கு. நீங்கள் எந்த வீடியோ நீங்கள் அழிச்சாலும் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அதை ரெக்கவரி பண்ணுறதுக்கு உண்டான மாடர்ன் சயின்டிஃபிக் மெத்தடில் சாஃப்ட்வேர் நிறைய இருக்குது. தடைய அறிவியல்லையே வந்து இப்போ ரெக்கவரி பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கெல்லாம் வந்து சயின்டிஃபிக்கில் அட்வான்ஸ் ஆகிருக்கு. ஓகேயா? அதுக்கப்புறம் இவன் அந்த பொண்ணை வந்து நீ எனக்காக நீ வெயிட் பண்ணணும், இவனுக்கு கொண்டு நான் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறான்னா, இந்த பொண்ணு அவனுக்காக வெயிட் பண்ணிச்சான். ஏங்க, அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இந்த அளவுக்கு நீங்கள் பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் ஒரு 95 98% எடுத்து ஒரு மெரிட்டோரியஸ் பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் தான் நீங்கள் அங்கே வர முடியும். ஈவன் ரிசர்வேஷன் கேட்டகரி இருந்தால் கூட அந்த சர்டைன் பர்சன்டேஜ் இல்லாமல் நீங்கள் வர முடியாது. அப்போ அந்த மாணவர்கள்லாம் வந்து படித்த பள்ளியெல்லாம் வந்து நல்ல கல்விக்கூடங்களாக தான் இருந்திருக்கும், இன்ஸ்டியூஷனாக இருந்திருக்கும். இவன் நிற்கிற வரையும் இந்த பொண்ணு சும்மா இருந்திருக்குமா? அது யாரையாவது கூப்பிட்டுருக்காதா? ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுருக்காதா? கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காதா? யார்ட்டையாவது சொல்லியிருக்காதா? ஆண் நண்பரை போய் இவர் வந்து அதிகாரி மாதிரி பிஹேவ் பண்ணி கொண்டு விட்டு வந்தாராம். அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒர்க் பண்ணுறாரு, ஆஃபீஸர்ஸ் யார் இவன் யாருன்னு அந்த பொண்ணுக்கு தெரியாது. இதெல்லாம் எந்த தார்பாயில் வடிக்கிட்ட பொய்யா இல்லை இருக்கு. சாரும் கிடையாது மோரும் கிடையாது, பயமுறுத்தலுக்காக தான் சார்னு சொன்னாங்க அப்படின்றாங்க.
அதே தான் ஃபோன் வந்து ஃப்ளைட் மோடில் போட்டிருந்தாரு. சும்மா தனக்கு இங்கே வந்து ஒரு பெரிய ஒரு அதிகாரம் இருக்கிற மாதிரி காட்டிக்கிறதுக்காக அவர் அந்த மாதிரி பேசியிருக்காரு, பயமுறுத்தியிருக்காருன்னு.
அதாவதுங்க, ஒரு மோசமான ஒரு ஆக்டை வந்து அரங்கேற்றிய ஒரு கொடும் குற்றவாளி, ஒரு பொண்ணுடைய வாழ்க்கையை அவன் சிதைச்சிட்டான். தமிழகத்துக்கே தலைகுனிவு, கல்லூரியில் படிக்கின்ற அனைத்து கல்லூரிகளும் படிக்கின்ற நான் ப்ரொஃபஷனலும் நான் ப்ரொஃபஷனலும் மாணவிகளுக்கே தலைகுனிவு, புகழ்பெற்ற அண்ணா பல்கலைக்கழக மாணவியே வந்து ரேப் பண்ணியிருக்கான். அவனை போய் அவங்க அவனு கூட பேசலை, ரொம்ப மரியாதையாக. இதெல்லாம் பார்க்கும்போது கஷ்டமாக தான் இருக்கு. பட் யார் வந்து போராட முடியும் சொல்லுங்க? அந்த பாதிக்கப்பட்ட பெண் தான் என்ன பண்ணணும்? இல்லை இதெல்லாம் பொய். ஏன்னா அந்த பொண்ணுக்கு மட்டும்தான் தெரியும், அந்த பொண்ணுக்கு மட்டும்தான் என்ன நடந்தது என்பது தெரியும். அந்த பொண்ணு என்ன பண்ணணும்? தானா முன் வந்து கோர்ட்டில் வந்து இல்லை என்ன நீங்கள் வந்து உண்மை கண்டறிய சோதனைக்கு அனுப்புங்க, அந்த பண்டார பரதேசி அயோக்கிய பையன் ஞானசேகரனை அனுப்புங்க அப்படின்னு பெட்டிஷன் அவங்க தான் போடணும். அவங்க பேரண்ட்ஸ் தான் வந்து இந்த வழக்கை வந்து எனக்கு அரசு வழக்கறிஞர்லாம் வச்சு விசாரிச்சு, ஏற்கனவே சார்ஜ் ஷீட்டில் வந்து இவ்வளோ ஓட்டைகள் இருக்குது, இந்த கேஸ் நிற்குமா இல்லையான்னு தெரியாது, அதனால சிறப்பு அரசு வழக்கறிஞர் நியமிங்கன்னு ஹைகோர்ட்டில் அவங்க தான் ரெட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணணும். அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியலையே. பாதிக்கப்பட்டவங்க முன்னுக்கு வந்தால் தானே நீங்கள் தட்டி கேட்க முடியும். இல்லைன்னு வச்சுங்களேன், வருங்காலத்தில் இன்னும் ஒரு 100 gnanasekaran உருவாகும். கொஞ்சமாவது யோசிக்கணும்ல. சிறப்பு விசாரணை அப்படின்னு ஒரு கண் துடைப்பு தான். இந்த சாட்சிகளை வச்சு நீங்க அதுவும் ஆண் நம்பர் போயிட்டாராமா. முதல்ல என்ன சொன்னா, அடிச்சு போட்டுட்டு அந்த ஆண் நம்பருக்கு முன்னாடி தான் அக்கரன்ஸ் நடந்துன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ஆண் நம்பரை சேஃபாக கொண்டு விட்டு வந்துட்டானாமா, எங்கேயோ கொண்டு போய்.
மிரட்டி அனுப்பி விட்டாங்கன்றதை சொல்லுங்க.
அதான் அவனே கொண்டு விட்டு வந்துட்டான்றான், மிரட்டி அனுப்பிச்சிட்டானோ எங்கேயோ போயிட்டான்னு வச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு தனியாக இருக்க சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் நேரம் தனியாக நின்றுட்டு இருந்திருக்கான், வெயிட் பண்ணு அப்படின்னு இருக்கானோ. ஏன் வெயிட் பண்ணுற நேரத்தில் அந்த பொண்ணு யாரையும் கூப்பிடக்கூடாது, எஸ்கேப் ஆயிருக்கலாமே, அங்கேருந்து ஓடி இருக்கலாமே, அந்த இடத்துலேருந்தே வந்து வேனிஷ் ஆயிருக்கலாமே.
எஸ்கேப் ஆயிருக்கலாங்கிறீங்க.
இதெல்லாம் அவங்க தான் கேட்கணும் பிரதர். நம்ம சொல்லத்தான் சொல்லலாம்.
இல்லை, நீங்கள் சொன்னது போல,
பாதிக்கப்பட்டவங்களை தான் அந்த பொண்ணும் பொண்ணோட பெற்றோர்களும் அவங்க சார்ந்த சமூகமும் தான் வந்து சமுதாயம் தான் கேட்கணும் கேள்வியே.
அந்த பாதிக்கப்பட்ட மாணவியோ அவர்களுடைய குடும்பத்தினரோ இதில் அடுத்த வாய்ஸ் ரைஸ் பண்ணல, இல்லை இதை மறுக்கலை அப்படின்னா அதை எந்த கோணத்தில் எடுக்கிறது? மிரட்டப்படுறார்கள் அப்படின்னு எடுத்துக்கிறதா, இல்லை நம்மளுக்கு பிரச்சனை வேண்டாம்னு ஒதுங்கி போகிறாங்க அப்படின்னு சொல்லுங்க.
அது அவங்கள தான் இன்டர்வியூ பண்ண பிரதர். அவங்க தான் முன்னுக்கு வரணும், அவங்க தான் வெளில வரணும்.
ம்
அவங்க வக்கீலை வச்சு அவங்க அட்வொகேட்ஸ் வந்து என்கேஜ் பண்ணி அவங்க தான் நிவாரணம் தகுந்த நீதிமன்றத்தில் தேடிக்க வேண்டியது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வேர்ட்ஸை பாருங்கள், இங்கே வந்தானா அவன் மாட்டி போயிட்டானா, இந்த பொண்ணு நின்றுட்டு இருந்து தான் நிற்க சொன்னானாமா, ரேப் பண்ணுறது பூரா வீடியோ எடுத்தானாமா, வீடியோவை அழிச்சிட்டானாமா, சாரெல்லாம் எதுவும் கிடையாது தான்.
ம் ம்
ஆனால் பத்திரிகையாளர்கள்ட்டேருந்து போய் ஐ மீன் ஜேர்னலிஸ்ட்லேருந்து வந்து செல்ஃபோன்லாம் சீஸ் பண்ணி எப்படி எஃப்ஐஆர் லீக் ஆச்சு.
அது ஒரு பக்கம் நடந்துச்சு.
ஸோ இந்த வழக்கு as an advocate of Supreme Court of India for the past 15-16 yearsல நான் என்ன ஃபீல் பண்ணுறேன்னா, to be frank with you, இது வந்து not satisfactory charge.
அப்போ இந்த பாயிண்ட்ல இருந்து சார்,
இந்த குற்றப்பத்திரிகை வந்து என்னை போன்ற அலைக் மைண்டட் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்களுக்கு, உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்களுக்கும் வந்து நிச்சயமாக வந்து திருப்திகரமாக இல்லை. Not satisfactory. செயின்லாம் லிங்க் மிஸ் ஆகுது, லூப் ஹோல்ஸ் நிறைய இருக்குது இதில்.
எஸ், நம்ம ஏற்கனவே பேசும்போது நீங்களே கூட சொல்லியிருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ நம்ம வந்து இது வந்து கோர்ட்டினுடைய கண்காணிப்பில் அமைக்கப்பட்ட குழு அப்படின்ற பொழுது விசாரணை ரொம்ப எந்த அளவுக்கு ஒரு
இல்லை பிரதர், தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க எல்லாரும்.
அருண் அவர்கள் சொன்னது போல இருக்கா?
கோர்ட் மானிட்டர்ட் இன்வெஸ்டிகேஷன் ஆர்டரே போடலையே. ஆர்டர் எடுத்து பாருங்க.
ம்
இன்னைக்கும் நாங்க ஒரு பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் கொண்டு விசாரணை குழு அமைக்கிறோம் தான் ஆர்டர் இஷ்யூ பண்ணாங்களே ஒழிய, ப்ரொனவுன்ஸ் பண்ணாங்களே ஒழிய, இந்த வழக்கை கோர்ட்டு கண்காணிக்கும் அப்படின்னு உத்தரவுல இல்லையே, உத்தரவுலேயே கிடையாது.
ம்
இது கோர்ட் மானிட்டர்ட் இன்வெஸ்டிகேஷன் கிடையாது. ஹைகோர்ட் ஒரு பிஐஎல், ஐ மீன் அந்த பர்டிகுலர் இஷ்யூஸ் வந்து உங்களுக்கு அன்றைக்கு இருந்த சூழ்நிலை, அன்றைக்கு இருந்த இஷ்யூ இல்லையா? ஸோ அதுக்கு ரெமெடி ஒன்று கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அமைச்சாங்க. என்ன காம்பன்சேஷன் அதோட கொடுக்கல, சுப்ரீம் கோர்ட் தான் கொடுக்க சொல்லி ஆர்டர் போட்டாங்க அந்த அருணுடைய அப்பீலில். அது வரைக்கும் கொடுக்கலையே, அவங்க பே பண்ணவே இல்லையே. அதுவும் கொடுத்தாங்களா இல்லைன்னு யாருக்கு தெரியும்? Nobody knows. Free education அவ்வளோதான், வேற அதில் ஒன்றும் இல்லை. அந்த பொண்ணோட லைஃப்பை நீங்கள் யார் பார்க்க போறீங்க? கோர்ட்டு மூலமாக காம்பன்சேஷன் கேட்குறது இந்த உத்தரவு தடை இல்லைன்னு ஒரு ஷரத்து அதில் இருக்குது. That's all. What about the future of the life?
இப்போது இந்த மாதிரியான வழக்குகள் சாட்டிஸ்ஃபேக்ஷன் நீங்கள் சொல்கிறது போல் இல்லாத பட்சத்தில் சிபிஐ வழக்கு அப்படி சிபிஐக்கு மாத்திர கோரி கேட்பாங்க. அப்படியாப்பட்ட மூமெண்ட்ஸ் ஏதாவது நடக்கும்.
யார் கேட்கறது? இந்த சார்ஜ் ஷீட்டே வந்து உங்களுக்கு சரியில்லை, ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் வேணும்னு அவங்க தானே பெட்டிஷன் போட முடியும். இந்த இன்வெஸ்டிகேஷனில் எங்களுக்கு திருப்தி இல்லை.
பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்றதை பொறுத்து தான் இப்போ.
ஆமாம், பாதிக்கப்பட்டவங்க அந்த பொண்ணு, அவங்களோட பேரண்ட்ஸ், அஃப்கோர்ஸ் அவங்க சார்ந்த சமுதாயம், இது 3 பேர் மட்டும்தான் அக்ரீவ்டு பார்ட்டி. அவங்க ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் கேட்கலாம். எகெயின் சிபிஐக்கு மாற்றுறதுக்கு அவங்க பெட்டிஷன் ஃபைல் பண்ணலாம், நிவாரணம் கிடைக்கும். ஏன்னா இது வந்து heinous crime, it is not an easy joke. மனசு கஷ்டமாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணதுனால இந்த மாதிரி அக்கரன்ஸ் வருங்காலத்தில் நடந்தால் இந்த மாதிரி நாங்கள் ரிலீஸ் பண்ணிடுவோம். இப்போ யார் முன்னுக்கு வருவாங்க? Who will come forward to lodge complaint? That's also a question. இதை விட்டு அவங்க இன்வெஸ்டிகேட் என்ன பண்ணாங்க? அவன் எந்த கோயில் நிலத்தை ஆக்கிரமிச்சிருக்கான், எந்த கார்பரேஷன் நிலத்தை ஆக்கிரமிச்சிருக்கான்னு சொல்லி விஏஓ, ஆர்ஐ, கன்சர்ன் தாசில்தாரையும் சர்வேரையும் வச்சு அளந்துட்டு இருந்தாங்க. அதான் நான் இன்வெஸ்டிகேஷன் பண்ணாங்க அவங்க.
அவர் எந்த அளவுக்கு குற்ற பின்னணி கொண்டவர்னா அவரை மட்டுமே பாயிண்ட் அவுட் பண்ணுறதுக்கான வேலைகள் தான் நடந்தது அப்படின்றீங்க.
ஏங்க, அவன் லேண்டை என்க்ரோச் பண்ணால் என்னங்க, பண்ணாட்டா என்னங்க? That is a different case. இந்த அக்கரன்ஸை பொறுத்த வரைக்கும் யார் எப்படி, அதோட பேக்ரவுண்ட் என்ன, மாஸ்டர் மைண்ட் என்ன அப்படிங்கிற அந்த கான்செப்டில் வந்து சரியான கோணத்தில் விசாரிக்கவில்லை அப்படிங்கிறது தான் I am of the considered view. ஏன்னா படிக்கும் போதே கஷ்டமாக இருக்கு உங்களுக்கு. ரேப் பண்ணுறது வீடியோ தான்றாங்க, வீடியோவும் ஆயிடுச்சிட்டாங்க, ரெக்கவரி பண்ண முடியாது அவங்களால. சரி, இதெல்லாம் வந்து 2 பேருக்குள்ள பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பொண்ணு அடிச்சிருக்க கூடாதா அவனை, இல்லை அந்த பொண்ணு ஓடி இருக்கக்கூடாதா, வேற யாராவது இங்கே இருந்தாங்களா? ஒன்றுமே எல்லாமே மர்ம தேசம் மாதிரில இருக்குது.
வழக்கில் அவிழ்க்கப்படாத முடிச்சுகள் நிறைய இருக்கு.
இது சிபிஐக்கு சென்றால் மட்டுமே மர்ம முடிச்சுக்கள் அவிழ்க்கப்படும். சிபிஐ விசாரணை கோரி பாதிக்கப்பட்டவர்கள் தான் இனிமேல் பெட்டிஷன் போட முடியும். பொதுநலவழக்குன்னு 2 பேர் ஃபைல் பண்ணாங்க, டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. வேற ஏதாவது உத்தரவு போடாலே ஒழிய அந்த சிபிஐக்கு மாற்றம் என்னங்கிற கோரிக்கையை வந்து ஹைகோர்ட் ஏற்றுக்கல. அவங்களும் அப்பீலுக்கு போகல, மோகன்தாஸ் அட்வொகேட்டும் அப்பீலுக்கு போகல, வரலட்சுமி அட்வொகேட்டும் அப்பீலுக்கு போகல. அப்ப 2 பேரையும் காம்ப்ரமைஸ் யார் பண்ணாங்க அப்படிங்கிறது இப்போ கொஸ்டின். மோகன்தாஸையும் வரலட்சுமி யாருக்கும் யாரு கன்வின்ஸ் பண்ணாங்க? நீங்க ஒரு பெயர் கேட்குறீங்க, அவசர அவசரமா வந்து லெட்டர் கொடுக்குறீங்க இல்லையா? ஏன் இப்போ ஏடிஎம்கே கொண்டு போகலாமே? ஏடிஎம்கே இந்த வழக்கை அவங்க பேரண்ட்ஸை போய் பார்க்கலாம், அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணை போய் பார்க்கலாம், இப்படிலாம் இருந்திருக்கு, நாங்கள் ஹெல்ப் பண்றோம், நாங்கள் சப்போர்ட் பண்றோம், முன்னுக்கு வாங்கன்னு சொல்லி அவங்களே இந்த வழக்கை எடுத்து நடத்தலாம்.
அவங்க யார் இந்த சார்னு சொல்லி மிகப்பெரிய போராட்டம்லாம் பண்ணுறாங்க. அவங்க இதை பண்ண மாட்டாங்களே.
அதான் அதை பண்ணணும்னு பண்ணாதானே. See, action is better than saying. பிரதான எதிர்கட்சி நான் தான்றாரு. விஜய் கூப்பிட்டுருந்தாலும் டீலிமிட்டேஷன்ல அவன் எதிர்கட்சி கட்சி, அதாவது ஆளுங்கட்சியை தவிர எந்த கட்சி இருந்தாலும் எதிர்கட்சி தான். ஆனா பிரதான எதிர்கட்சி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எதிர்கட்சி நாங்க தான் மாறுதடிக்கிறார்ல. அப்ப அவர் அந்த வழக்கு எடுத்து நடத்தலாமே, விஜய் எடுத்து நடத்தலாமே. எனக்கு பெண் சப்போர்ட் இருக்கு, மகளிர் சப்போர்ட் இருக்குன்றாருல விஜய், அவர் எடுத்து நடத்தலாமே இந்த வழக்கு. இதான் தமிழ்நாட்டுடைய தலைவிதி. ஒரு இஷ்யூ பேசுவோங்க, அந்த இஷ்யூ கொஞ்ச நாள் இருக்குங்க, அதுக்கப்புறம் மேட்டர் முடிஞ்சு அடுத்த இஷ்யூ.